18/12/2024, 9 மாதத்துக்கு முன்னாண்ட அக்கா வந்து மத்தியான நேரத்தில் ஃபோன் பண்ணி எனக்கு பேசுகிறான். அப்போ ஹலோ ஹலோங்கிறாங்க, பையன் பேசுகிறான், மருமக பேசுகிறான், உங்கள் மாமாங்கிறாங்க. அப்புறம் அக்கா கூட போகுது, ஜாய் அப்படிங்கிறான். ஓ எங்கள் அக்காவா அப்படின்னு அரசருப்ப கழட்டி 10 அடிங்கிறான். எடுத்துமே ஒரு உறவு என்ன, நல்லா இருக்கிறையா, சாப்பிட்டையா, உண்டையா, வேலை பரவாயில்லையா அப்படிங்கிறதெல்லாம் தான் உறவு. அதாவது உறிஞ்சிட்டு சக்கையை போட்டுறது. இந்த மாதிரி நாய்களை வந்து தண்டிக்கலைன்னா சமுதாயம் வாடாது. அப்போ என்னங்கிறான்னா கண்டபடி பேசுகிறான். அதாவது என்னன்னு பேசுகிறான்னா, ஏண்டா 30 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 வாங்கினியாடா அப்படின்னு சொல்லி ஆத்தாமான்னு பேசுகிறான். எது ஏற்று வைக்கிறேன் புடுங்குறேன்னு சொல்லிட்டு 30 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 வாங்கினியாடா அப்படின்னு பேசுகிறான். அப்போது ஏற்று வைக்கிறதுக்கு 10,000 நான் வாங்கினா, நாங்கள் என்னங்கிற, என்ன சம்பாதிச்சு நீ கொடுத்த? உன்னோட 7 வயசு 9 வயசு 11 வயசு குழந்தைகளையவே வேலை கூட்டு வாங்கி தின்ன நாய் நீ எப்படி 10,000 கொடுப்ப? 84ல் லேத்து வைக்கிறதுக்கு அரசாங்கம் எனக்கு 25,000 கொடுத்தது. அதில் 3,000 ரூபாய் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தது. அதை வச்சு டூல்ஸுகள்லாம் வாங்கணும், எல்லாம் பண்ணணும். இதுதான் நடந்த உண்மை. அப்போ நடந்த உண்மைகளை மறைச்சி பொய்களை கொண்டு வந்து கோர்க்கிறான். வார்த்தைக்கு வார்த்தை கெட்ட வார்த்தைகளை பேசுகிறாங்க. நான் பேசியிருக்கேன், உச்சத்துக்கு போகும்போது நானும் பேசியிருக்கேன். அப்போ அப்பா வந்து 4 பேர்த்துக்கு தானே கொடுப்பாரு, உட்காந்து பேசணுமில்ல, குடும்ப நாயத்தை உட்காந்து பேசணுமில்ல. உட்காந்து உன்ற கூட்டம் என்னடா வாங்கினேன் நான், உன்ற கூட்டம் எதுக்குடா நான் உட்காந்து பேசணும் அப்படிங்கும்போது தான் அப்போ தான் நான் என்னன்னு சொல்லிட்டேன், முந்தானை விரித்து நீ அப்பனுக்கு முந்தானை விரித்து நீ வாங்கினியா அப்படி ஏக்கலாமல் கேட்டது. அதாவது இது கெட்ட வார்த்தைகளை கேட்டது உண்மைதான். ஆனால் 62 வருஷம் வந்து பட்டினி ஓட்டு கொன்னது யார் முதல்ல? எவனா சுடுவானா? அடுத்தவனா இருந்திருந்தா சட்டத்தை பார்த்துருக்க மாட்டான், கொடுவாள் எடுத்துகிட்டு போயிடுவானா, போக மாட்டானா? ஆனால் நான் பொறுப்பாளியா சட்டம் நம்மை காக்கும் அப்படின்னு நிற்கிறோம். அரசு ஏழைகளை காக்கும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.